திமுகவை இன்னமும் கடுமையாக தாக்கணும். ஏன்னா பத்தாயிரம் கோடி கொடுத்துருக்காங்கல்ல, முதலில் ஃபஸ்ட்டு பத்தாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அப்போத்தான் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டாத்தே அடுத்தடுத்து அவங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் படமாக நடித்து நீங்கள் இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு நீங்கள் என்ன சம்பாதிப்பீங்களோ அதை நாங்கள் தந்துடுறோம், நாங்கள் சொல்கிறத செய்யுங்க. எங்களுக்கு பொறுத்தவரை இந்த திமுகவுக்கு மாற்றாக ஒரு கட்சியை கொண்டு வரணும், அதிமுகவை உடைக்கணும். அதுக்கு நீங்கள் யாராவது வாங்க, எதிர்காலத்தில் எங்களோட கூட்டணி வச்சுக்கோங்க. இப்போதைக்குன்னு திமுகவை திட்டுறதுக்கு எல்லார் பக்கட்டும் இருந்து திமுகவை திட்டணும், மக்கள் மத்தியில் திமுக சரியில்லைன்னு சொல்லணும். அதுக்கு இந்த ரசிகர் குஞ்சுகளை வச்சு ஏதாவது பண்ணணும், அதுக்கு நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டு இதை வெளியே வெளியே வந்துருச்சா. நாங்கள் பிஜேபி பிஜேபி சும்மா இருக்க, பிஜேபி இங்கே இல்லையே இல்லையே, இன்னும் பூட்டியிருக்க கடையில் வந்து சண்டை வர்ற மாதிரி இங்கே பேருக்கு பிஜேபி நீங்கள் எதிர்த்து பேச வேண்டியதே. இங்கே எவே இருக்கேன் பிஜேபியில், நோட்டாக்கி கீழே இருக்குது பிஜேபி. யாராவது அதிமுக இந்த அடிமை கட்சி சில சில கட்சிகளை சேர்த்துக்கிட்டு பிஜேபி நின்றாத்தேன் அந்த பத்து சதவீத ஓட்டே, இல்லைன்னா அந்த வாங்கியிருக்குமா அது அது நோட்டா கீழே உள்ள கட்சி தான் அது. அந்த கட்சியை வந்து நாங்கள் சமமாக இருக்கிறோம் பா மக்கள் பார்க்கணுமா, பாடுறா திமுக எதுக்குறாரு பிஜேபி எதுக்குறாரு அப்படின்ட்டு. அப்புறம் எதுக்கு பி பிஜேபி எதுக்குறவங்க யாராவது எதுக்குறவங்களுக்கு வந்து தம்பி நீங்கள் வந்து நல்லா திமுக எதுக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஏன்னா தன்னை மீறி வந்துடுது, அது எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் யாரால் இன்னைக்கு வந்திருக்காரு, யாரால் கட்சி தொடங்கியிருக்காரு, யாரால் வந்து நிற்கிறாருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். முழுக்க முழுக்க பின்னாடி பிஜேபி தான் அந்த சங்கில் கூட்டம் தான் இருக்குன்றது தெரியும். ஆளுன்றனால இன்றைக்கி எக்காக தமிழிசை வந்து இன்றைக்கி வெளிப்படையாக சொல்கிறாங்க, இவங்க போகிற போக்கில் பேசுகிறாங்க. நிச்சயம் பாருங்கள், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அசிங்கப்பட்டு நிற்பார். பேசாமல் நம்ம மாட்டுக்கு படத்தை நடித்தோமா, இந்த ரசிகர்கள் வச்சுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு நம்ம காசை சம்பாரிச்சு சொகுசாக இருந்துக்கிட்டு எங்கிட்ட ஜாலியாக இருக்கிற விட்டு விட்டு யாரை ஏன்டா எங்களை கொண்டு வந்து பத்தாயிரம் கோடிக்கு ஆசைப்பட்டு இப்படி போச்சே அப்படின்ற மாதிரி நிற்க போகிறாப்புல. பத்தாயிரம் கோடிக்கு மேலே உங்களை திருப்பி திருப்பி தாரம்னு இருப்பாங்க. கடைசி பத்தாயிரம் கோடி அவ்வளோதான். பத்தாயிரம் கோடி காசு இருக்கும், அதை நிம்மதியாக அவங்களை எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க சொல்கிறத ஃபுல்லாக செய்யணும், இல்லைன்னா அவங்க கொடுத்துட்டு அவங்களே பறிச்சுக்கிடுவாங்க. மக்கள்கிட்ட கொடுக்குற காசையே பறிச்சிடுறாங்க வரின்ற பேரில். இப்போ மக்கள் இப்போ சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக யார்கிட்ட இருக்குது இன்றைக்கி? ஒன்றிய அரசுகிட்ட தான் இருக்குது. எல்லாம் வரியாக வாங்கிக்கிட்டு நமக்கு என்ன செய்கிறான்? ஆனால் அந்த ஒன்றிய அரசு மேலோட்டம் அடிக்கிறது. திமுக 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 தாங்க ஐயா இன்றைக்கி எல்லாமே செஞ்சுருக்கு. இன்றைக்கி நீங்கள் வந்து காவல்துறை உங்களை அனுமதி கொடுத்து இன்றைக்கி ஊயின்னு கத்திரியை வருங்க, திமுக அனுமதி கொடுக்கலைன்னா நீங்கள் வந்து வர முடியுமா? முத அதை நினச்சி பாருங்க. முத போகிற போக்கில் சங்கின்றது மக்கள் மத்தியில் நிச்சயம் உங்களுக்கு வெளிப்படையாக வரும்.